வணக்கம் மக்களே, பிளேயிங் லெவன் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையேயான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் வர அக்டோபர் ஆறாம் தேதி குவாலியர்ல நடக்க போகுது. அடுத்தடுத்த போட்டிகள் டெல்லி மற்றும் ஹைதராபாத்ல நடக்க போகுது. இந்திய அணியின் சீனியர் வீரர்கள் டெஸ்ட் தொடரை கைப்பற்றி வெற்றி கொண்டாட்டத்துல இருக்க யங்ஸ்டர்ஸ் கொண்ட அணி தீவிரமான பயிற்சியில ஈடுபட்டு வராங்க. சூரியகுமார் யாதவ் கேப்டன்சில பாண்டியா ஆட போறாரு. டி டுவெண்டி கேப்டனா பாண்டியா தான் இருந்திருக்கணும். அவருக்கு அடிக்கடி இன்ஜூரி ஆகிற காரணத்தினாலேயோ என்னமோ தெரியல, அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கு பதிலா மும்பை அணியோட கேப்டனா மாறி கொஞ்சம் அவரோட மனசை அமைதிப்படுத்திருக்காரு. இப்போ பாண்டியாவும் இந்த டி டுவெண்டி தொடருக்காக தீவிரமான வலை பயிற்சிகள்ல ஈடுபட்டு வராரு. ஐபிஎல்ல இழந்த மரியாதைய டி டுவெண்டி வேர்ல்ட் கப்ல எக்கச்சக்கமா திரும்பி வாங்கிட்டாரு பாண்டியா. அன்னைக்கு வில்லனா இருந்தவர் இன்னைக்கு ஹீரோ ஆயிட்டாரு. இப்போ டி டுவெண்டி தொடருக்கான பிளேயிங் லெவன் பத்தி பாப்போம். இந்த டி டுவெண்டி தொடரை ஸ்போர்ட்ஸ் எயிட்டீன் நிறுவனம் ஒளிபரப்பு செய்யறாங்க. இந்திய அணி அடுத்த மூணு மாசத்துல எட்டு டெஸ்ட் போட்டிகள் விளையாட இருக்கிறதுனால சீனியர்கள் இந்த தொடர்ல இடம் பெறல அப்படின்னு அவங்களுக்கு ஓய்வு வழங்கப்பட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதனால இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா, ரியான் பராக், நிதிஷ்குமார் ரெட்டி, சிவம் தூபே, வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னாய், வருண் சக்கரவர்த்தி, ஜித்தேஷ் சர்மா, அர்ஷித் சிங், ஹர்ஷித் ராணா. இந்த ஸ்குவாட் தான் டி டுவெண்டி தொடர் ஆட போறாங்க. இப்போ இதுல ஓபனர்களா சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா களம் இறங்க போறாங்களா. ரியான் பராக் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இடையில ஜடு இடத்தை பிடிக்க பனிப்போர் நடந்துகிட்டு இருக்கு. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், ரியான் பராக், ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா, சிவம் தூபே, வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னாய், ஹர்ஷித் சிங், ஹர்ஷித் ராணா. இந்த பிளேயிங் லெவன் தான் ஃபர்ஸ்ட் டி டுவெண்டி போட்டிகள்ல விளையாட போறாங்களா. ஸ்குவாட் செலக்ஷன்லயே எல்லாருக்கும் அதிருப்தி தான். எப்பவுமே சஞ்சுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கல, கொடுத்தாதானே அவரு ப்ரூவ் பண்ணுவாரு அப்படின்ற பேச்சு தான் ரசிகர்கள் கிடையே இருந்துட்டு வரும். ஆனா வாய்ப்பு கொடுக்கும் போதெல்லாம் சஞ்சு அதை சரிவர பயன்படுத்திக்க தவறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். டி டுவெண்டி உலக கோப்பையில இடம் கிடைச்சுமே பிளேயிங் லெவன்ல இடம் கிடைக்கல சஞ்சு சாம்சனுக்கு. பங்களாதேஷ் கூட பிராக்டிஸ் மேட்ச்ல வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுவும் இவர் ஒழுங்கா ஆடல. இப்படி இருக்க நிலையில இவர் உள்ள இருக்காரு. ஆனா வாய்ப்பு கொடுத்தாலும் அதை சரியா பயன்படுத்திக்கிற ருத்ராஜ் ஸ்குவாட்ல இடம் பெறல அப்படின்றது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றம். ருத்ராஜை விட ஜெய்ஸ்வாலுக்கு தான் அதிகமாக வாய்ப்புகள் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா தனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் சரியா பயன்படுத்திட்டு தான் வராரு ஜெய்ஸ்வால். அதனாலதான் அவருக்கு வாய்ப்புகள் குவிஞ்சுகிட்டே இருக்கு. இந்த பங்களாதேஷ் டெஸ்ட் தொடர்ல கூட நாம பார்த்தோம், rohit sharma கூட சேர்ந்து செமையா விளையாடினாரு. எல்லாமே அதிரடிதான். செகண்ட் டெஸ்ட் போட்டியில கூட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அரை சதம், செகண்ட் இன்னிங்ஸ்லயும் அரை சதம் போட்டிருப்பாரு. தொடர்ந்து டெஸ்ட் போட்டிகள்ல இந்தியா விளையாட இருக்கிறதுனால ருத்ராஜ்க்கு ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. சரி, அப்போ நட்ராஜ்க்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டா அதுக்குதான் நம்ம கிட்ட பதில் இல்ல. ஒரு வழியா டி டுவெண்டி தொடர முடிச்சுட்டு வாங்கப்பா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இப்ப மனநிலைமையே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.